Hi friends, நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் தாங்க இருக்கோம். அங்கே ஒரு புது கடையில் ஆடி ஆஃபர் பார்க்குறதுக்காக நம்ம போயிட்டுருக்கோம். அந்த கடை எங்கே இருக்குன்னா, இதோ இந்த ரெட் கலரில் தெரியுது பார்த்தீங்களா போர்டு, அதான் அந்த கடையோட பேர் வந்து ரூபாய். அது எங்கே இருக்குன்னா சரவணா செலிப்ரிட்டியோட ரெண்டு கடை தாண்டி இருக்குது. இதோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா அந்த கடை இருக்குது. அது ஏறி போகிற என்ட்ரன்ஸ் தான் இது. சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெஸ்ஸஸ் இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ரோட்லேயே கூட அனௌன்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க மைக்கில், இந்த மாதிரி ஒரு கடை இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷாப்போட அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களோட ப்ரௌச்சர் கூட அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க வெளியில். ஸோ அதனால தான் நான் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். அங்கே போனால் செம்ம கூட்டமாக இருந்தது உள்ளே. அவங்கக்கிட்ட கேட்கும்போது சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து M, S, L, X L, double X L வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும், balance triple X L, four X L என்ன சைஸு செ எயிட் சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குதுன்னு சொன்னாங்க. அது எல்லாமே வந்து மா செகண்ட் ஃப்ளோர்லேயும் இருக்குது. எல்லா குர்த்திஸுமே வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இதோட ப்ரௌச்சர் கூட நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லா ட்ரெஸ்ஸஸும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய கலர்ஸில் இருந்தது, நிறைய டிசைன்ஸில் கூட இருந்தது. இது வந்து செட்டுங்க. ஒரு ரெண்டு செட்டு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், ஒரு செட்டாக இருந்தால் த்ரீ ஹண்ட்ரட். அது வந்து குர்த்திஸும் பேண்ட்டும் சேர்ந்து வரும். அதுவும் நிறைய மாடல்ஸில் இருந்தது. இங்கே இருக்கிறது டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருந்தது. அதுக்கு மேலே இருந்தது செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. எல்லா கலர்ஸ்லையும் இருக்குது. அவங்க மாடலும் நல்லா இருந்தது. இது வந்து ஷால் இருக்காது, பேண்ட்டும் குர்த்தியும் சேர்த்துருக்கும். குர்த்தி செட் இது. அந்த ஹேங்கரில் ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. அவங்களே எடுத்து விட்டு ஒவ்வொரு மாடலாக எடுத்து காமிச்சாங்க. துணியும் நல்லா தான் இருந்தது பார்க்குறதுக்கு. ஒன்ஸ் நீங்கள் டி நகர் போனால் கண்டிப்பாக இந்த ஒரு ஷாப்பை போய் பாருங்கள். ஏன்னா நிறைய ஐட்டம்ஸ் போட்டிருக்காங்க அவங்க. லெக்கின்ஸு, ஜெர்கின்ஸு எல்லாமே வந்து அந்த ப்ரௌச்சரில் இருக்குது. நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். லேடிஸ் பேண்ட் இருக்குது, பட்டேலா இருக்குது, எல்லாமே காம்போ ஆஃபர் கூட போட்டிருக்காங்க. ஸோ எதுவும் மிஸ் பண்ணிடாதீங்க. போனீங்கன்னா ஒன்ஸ் போய் பார்த்துட்டு வந்துடுங்க இந்த கடையை. இது த்ரீ டாப்ஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். அதுவுமே கொஞ்சம் நல்லா தான் இருந்தது.
அவங்க காமிக்கிற எல்லா பீஸுமே வந்து நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. Two kurtis five hundred, three kurtis five hundred எல்லாமே இருந்தது. டாப்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு பாருங்கள். அந்த அவங்க காமிக்கிற பீஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. இந்த ஃப்ராக் வந்து ஃபோர் நைன்ட்டி ஏதோ சொன்னாங்க. ஃபுல் ஃப்ராக் இது. அந்த மாடலும் வச்சுருக்காங்க. ஃபுல் ஃப்ராக் மாடலும் இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸு வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே வரும். இதெல்லாம் அந்த ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மூணு வர டாப்ஸு. இதில் இதெல்லாமே வந்து த்ரீ டாப்ஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். நிறைய விதவிதமான மாடலில் வச்சுருக்காங்கங்க. நீங்கள் அங்கே உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எது எடுக்கிறதுன்னு, உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகிடும். இதெல்லாமே வந்து இந்த ஹேங்கரில் இருக்கிறது எல்லாமே வந்து டூ பீசஸ் ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ நம்ம பார்க்குறது வந்து நைட்டிஸு. நைட்டிஸும் காட்டன் நைட்டிஸும். நைட்டிஸ்லேயே ஆஃபர் போட்டிருந்தாங்க. த்ரீ நைட்டிஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். சிப்பு மாடலும் இருந்தது. இந்த மாதிரி டிசைனர் நெக் இருக்கிற மாடல் இருந்தது. ஃப்ரில் மாடல் இருந்தது. எல்லா மாடலுமே காமிச்சாங்க அவங்க. நிறைய கலர்ஸில் நிறைய டிசைன்ஸ்லேயும் இருந்தது நைட்டிஸ் எல்லாமே. கிளாத்தும் நல்லா இருந்தது நைட்டிஸோடது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடிக்கடி நிறைய ஆஃபர் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் என்னோடய சேனல் வரும். அதனால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆஃபர் வீடியோஸ் போட்டிருக்கேன் நான், அதையும் பார்க்கலாம். இது வந்து பிராண்டட் நைட்டிஸு, ரெண்டு நைட்டிஸ் ஃபைவ் ஹண்ட்ரட். இது எல்லாமே ஃபஸ்ட்டு காமிச்சது மூணு நைட்டி ஃபைவ் ஹண்ட்ரடு. இப்போ அவங்க லாஸ்ட்டாக காமிச்சது வந்து ரெண்டு நைட்டிஸ் ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட். இதெல்லாம் பிராண்டடு, ரெண்டு நைட்டிஸ் ஃபைவ் ஹண்ட்ரட். கிளாத் எல்லாம் அவங்களே ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொன்னாங்க, நல்லா இருந்தது.
எல்லாமே அவங்களோட ஓன் ப்ராடக்ட்டுன்னு சொன்னாங்க. அதான் அவர் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், எல்லாமே எங்களது ஓன் தான், கிளாத் எல்லாம் நல்லாயிருக்கும்னு. இது வந்து நைட் ட்ரெஸ்ஸு, அவங்களும் அதையும் அவங்க ஸ்டிச் பண்ணி விற்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதுவும் கிளாத் நல்லா இருந்தது. இவங்களோட ப்ரௌச்சரு, இவங்களோட அட்ரஸ்ஸு, காண்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து நான் கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவிலே எண்டில். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஷாப் ஷாப்பை போய் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். Thank you. இந்த ஷாப்போட ப்ரௌச்சர் இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். அந்த ப்ரௌச்சரில் அவங்க ஒன்று ஒன்றுத்துக்கும் என்ன ப்ரைஸுன்னு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்ஸு இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். இதோட விசிட்டிங் கார்டும்.